Hello friends, welcome to Suja's Samayal. இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். நாங்கள் மென்மேலும் வளர்கிறதுக்கு இது எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தோட உடல் எடையும் சீக்கிரமாக அதிகரித்து கொடுக்கக்கூடிய பச்சை பயிறு சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் சாப்பாட்டு அரிசியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிரும் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு 3-4 வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த பச்சை பயிறு சாதத்தை குழந்தைகளுக்கு ஒரு 7 மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அப்போ இருந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து பச்சை பயிரையும் இந்த ரைஸையும் வந்து நல்லா கழுவிட்டேன். இப்போ இதை நான் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்றேன். இது ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு குக்கரில் ஊற வச்ச இந்த அரிசியையும் பச்சை பயிரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, நல்லா பொடியாக கட் பண்ண கேரட் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். கேரட் மட்டும் இல்லை, நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட நான் இன்னும் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை பயிறு சாதத்தை நல்லா நம்ம ஊற வச்சு கொலைய வேக வச்சு கொடுத்தோன்னா குழந்தைகளுக்கு நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். ஒருவேளை நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டாலோ இல்லைன்னா டைம் இல்லைனாலோ கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொலைய வேக வச்சு மசிச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. குக்கர் வந்து ஒரு விசில் வந்த உடனே லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு குக்கரை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொலைய வெந்திருக்கு. இதை வந்து நம்ம இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட வந்துட்டு நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கன்னா நீங்கள் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ ஒரு 7-8 மாத குழந்தைங்கன்னா நீங்கள் மிக்சியில் வந்துட்டு ஒரு சுற்று லேசாக ஓட விட்டு கொடுங்க. ஒரு 8 மாதத்துக்கு மேலே 9-10 மாதம்லாம் ஆயிடுச்சுன்னா நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு ரவை பதத்துக்கு நீங்கள் குழந்தைகளுக்கு இந்த ரைஸை செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஹெல்த்தியான பச்சை பயிறு சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தோட நீங்கள் எந்த காய்கறி வீட்டில் இருந்தாலும் அதை போட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க. பீட்ரூட், பச்சை பட்டாணி, சவ் சவ் அப்படின்னு எந்த காய் வேணாலும் நீங்கள் இதை போட்டு செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி பேபி ஃபுட் ரெசிபீஸுக்கும் வெயிட் லாஸ் ரெசிபீஸுக்கும் நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.